நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான வீடு பார்க்க வந்திருக்கிறோம்.
வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளேயே பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே உஷா தேட்ரு, CTC bus depot, இந்த மாதிரி ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்கு நடுவில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த இடம் வந்து மொத்தம் 3.5 சென்ட் அளவுள்ள இடம். ஒரு 33,000 ரூபா வாடகை வருமானம் வந்துட்டு இருக்குது. தெற்கு பார்த்த மாதிரியான இந்த ப்ராப்பர்ட்டி G+1 ground ஃப்ளோரும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 1 BHK with car parking, first ஃப்ளோரில் 1 BHK அப்படின்னு மாதிரி 2 போர்ஷன் போட்டிருக்காங்க. அது போக ஒரு ரூமும் இருக்குது. இதில் ஒரு போரு, 2 வாட்டர் லைனு, 3 EB line, இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மெயின் ரோட்ல இருந்து, தாராபுரம் மெயின் ரோட்ல இருந்து நின்று பார்த்தாலும் நம்ம வீடு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பக்கமான இடம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உஷா தேட்டருக்கு ரொம்ப பக்கமான இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட் மொத்தம் 1.5 கோடி ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து பார்த்து ஓகேன்னு சொல்லி உடனடியாக கிரைமன்னு சொல்றவங்களுக்கு விலையை குறைச்சு கூட தரதா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் 2177.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.